வணக்கம். Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆவணி திருவிழா 2024 12 நாட்களுக்கான நிகழ்ச்சி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில் கொடிப்பட்டம் வீதி உலா வருதல். ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 5 மணி அளவில் ஆவணி திருவிழா திருக்கொடியேற்றம். மாலை அப்பர் சுவாமிகள் தங்கச் சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதிகளில் உளவார பணி செய்து வருதல். இரவு சுவாமி சப்பரத்தில் எழுந்தருளுதல். இரண்டாம் திருநாள் முதல் 12ஆம் திருநாள் வரை சுவாமி குமரவிடங்க பெருமான் மற்றும் அம்பாள் வள்ளியம்மை பகலில் தங்கச் சப்பரத்தில் எழுந்தருளுதல், இரவில் வெள்ளி சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். அதுபோலவே இரண்டாம் திருநாள் முதல் 10ஆம் திருநாள் வரை சுவாமி ஜெயந்திநாதர் பகலில் தங்கச் சப்பரத்திலும் இரவு வெள்ளி சப்பரத்திலும் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சுவாமி சிகப்பு சாத்தி எழுந்தருளுதல் ஏழாம் திருநாள் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மாலை 4:30 மணி அளவில் சுவாமி சிகப்பு சாத்தி எழுந்தருளுதல். எட்டாம் திருநாள் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை அன்று அதிகாலை 5 மணி அளவில் சுவாமி வெள்ளை சாத்தி எழுந்தருளுதல். எட்டாம் திருநாள் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் சுவாமி பச்சை சாத்தி எழுந்தருளுதல். 10ஆம் திருநாள் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை 6:30 மணி அளவில் ஆவணி திருவிழா திருத்தேரோட்டம். 12ஆம் திருநாள் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை அன்று மாலை 4:30 மணி அளவில் மஞ்சள் நீராட்டுதலுடன் 8 திருவீதிகளிலும் சுவாமி உலா வந்து அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடைபெறும். இரவு 9 மணி அளவில் சுவாமியும் அம்பாளும் மலர் கேடய சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா பவனி வந்து திருக்கோவில் வந்து சேருதல். இதுவை அனைத்தும் 12 நாட்களுக்கான நிகழ்ச்சி விவரங்கள். ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி திருவிழா திருக்கொடியேற்றம், ஆவணி திருவிழா திருத்தேரோட்டம், ஆவணி திருவிழாவில் சுவாமி சிகப்பு சாத்தி எழுந்தருளுதல், ஆவணி திருவிழாவில் சுவாமி பச்சை சாத்தி எழுந்தருளுதல். இந்த 4 விஷயங்களும் ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகள். பக்தர்கள் பெரும்பாலானவர்கள் அன்றைய நாட்களில் கலந்து கொள்வார்கள். நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு சண்முகரின் அருளை பெறுவோம், ஜெயந்திநாதரின் அருளை பெறுவோம், குமரவிடங்க பெருமானின் அருளை பெறுவோம், அலைவாய் பெருமானின் அருளை பெறுவோம், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி மற்றும் அம்பாளின் அருளை பெறுவோம், எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.